யாரெல்லாம் இந்த கூத்தை தரிசிக்கிறார்களோ அவங்களுக்கு இனி பிறப்பில்லை. அப்ப நாம இங்கிருந்து நடராசரை பார்க்கணும்னு சொல்லி ஒரு 500 ரூபா செலவு பண்ணிட்டு போய் தில்லைக்கு போய் அங்கே ஒரு 100 ரூபா டிக்கெட்டை வாங்கி மேடையில் ஏறி போய் நின்று அப்படியே நின்று பார்த்துட்டா இனி எனக்கு பிறப்பில்லைன்னு வந்துடலாமா? அப்படி இல்லை. இந்த கூத்தை உன் அறிவுக்குள்ள எவன் தரிசிக்கிறானோ அவனுக்கு பிறப்பில். அணிகொள் தில்லை கண்டேனே, திருவாசகத்தில் கண்டப்பத்தில் காண்க. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே தெரிந்து போய் அரு நரகில் வீழ்வேற்கு சிவமாக்கி என்னை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆண்டு கொண்டு என் பிறப்பறுத்த அணி அந்த பெருமானை அணிகொள் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பதிகம் முழுக்க நீங்க படிச்சு பாருங்க. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து உளமன்னி கருத்திருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் ஆயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. அப்படியே 10 பாட்டும் அப்படியே அந்த பெருமானை நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு 10 பாட்டு. நிறைய சொல்றான், கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லைன்னு. அது அவனுக்கு கண்டேனே, நான் கண்டேன் நான் கண்டேன் நான் கண்டது ஆரூரே. அப்பர் சாமி அந்த பெருமானை கண்டதுங்க. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூர், கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. எங்க சொல்றாருங்க? பல தலங்களை பாடுறார் அப்பர் சுவாமி. நான் பார்த்தனே, பார்த்தீங்களா ஐயா? ஆமாய்யா நான் பார்த்தனே. குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. எத்தனை பாட்டு. நம்ம பெருமக்கள் இறைவனை பார்த்தவர்கள், மறந்துடாதீங்க. சில பேர் அந்த வேற வேற தத்துவ கோட்பால இருந்துட்டு கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லைன்னு சொல்லிட்டு இருப்பான். நமக்கு சாமியை பார்க்கலாமா? பார்க்கலாம். பார்ப்பதற்காகத்தான் இந்த உபாயம் சொல்றாங்க. பார்க்கவே முடியாதுக்கு இந்த அதுக்கே எத்தனை பாடு. பார்க்க முடியும். எங்கே காண்பது? புறத்தேயும் காணலாம், அகத்தேயும் காணலாம். அகத்தே காண்பதில் தான் ஆனந்தம். புறத்து காண்பது ஆனந்தம் அல்ல, அது சும்மா கொஞ்ச நேரம் இருக்கிற ஆனந்தம். அகத்துக்குள்ள காண்பது தான் பேரானந்தம் என்று அதுக்கு பெயர். அதைத்தான் நம் பெருமக்கள் வலியுறுத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த பாட்டில் இறைவனுடைய கூத்தை தரிசிப்பவர்க்கு இல்லை பிறப்புங்கிறார்.